நம்மளுக்கு கவர்மெண்டால கிடைக்காத கூட இங்கேருந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜமாத் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால எப்போ வேணாலும் எந்த ஒரு பிரச்சனையானாலும் இந்த மாதிரி ஜமாத்தை நம்புறது அளவுக்கு நம்ம நம்பிக்கையாக இருக்குது.
இப்போ வந்தவங்க எல்லாருமே வேற வேற ஊர்ல இருந்து இங்க வந்து ஸ்டே பண்றவங்க. அவங்க சொல்ற விஷயம் எல்லாம் என்னன்னா, நான் நைட் ஃபுல்லா இருந்து சாப்பிடல, ஆனா இங்க மசூதி வந்ததுக்கு அப்புறம் நல்லா சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
தாயிமான் என்ற பெயருடைய சகோதரர் யாரா இருக்கிறீங்களா? தாயிமான் என்ற சகோதரர் பெயரு. இந்த நிலை மற்றவங்களுக்கும் அவங்களும் பசியோடு இருப்பாங்க, அவர்களுக்கும் உணவு கிடைக்கணும். தயவு கூர்ந்து திரும்ப வாங்கிட்டு போய் சாப்பாடை வேஸ்ட் பண்ண நினைக்காதீங்க. எல்லாருக்கும் இந்த சாப்பாடு கிடைக்கணும்.
நம்ம வெளியே போனோம் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கே பயப்படுவோம் இல்லையா? ஆனா பள்ளிவாசல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் நம்மளோட தங்கச்சியா ஒரு சிஸ்டர் இதுலதான் வந்து பாத்துக்கிட்டே நம்ம அவ்வளோ கேர் பண்ணிக்கிறாங்க. சரியா? அந்த கேரிங்ல நம்ம எது ஒண்ணு கேட்கலாம், கேட்டதும் அவங்க ஒன்றும் தராங்க.
வந்து எவ்வளோ நேரம் இருக்கலாம் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா? இல்ல எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்கலாமா? எப்ப நீங்க வந்து திரும்ப போணும் அப்படின்னு, எப்ப சிச்சுவேஷன்லாம் இது பண்ற வரைக்கும் நாங்க இங்க வந்து இருந்துட்டு தான் போவோம். அந்த மாரி ஏதாவது யோசிக்கிறீங்களா?
என்ன கேட்டிங்கன்னா இங்கே ஸ்டே பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டு. பட் இங்க வந்த வரைக்கும் யாரும் வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே சொல்ல.
உங்கள் வீட்டில் பாதுகாப்பாக இருக்காங்கன்னு நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்களா?
அப்படி வீட்டில் வந்து பயந்துக்கிட்டே இருந்தாங்க. பட் பள்ளிவாசல்ல நான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கும்போது சரி ஓகே அங்கே தான் நான் எல்லாம் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு தாட்டு. ஸோ அவங்க கொஞ்சம் ஃபேமிலி இருக்கு, கொஞ்சம் சேஃப் ஆகும். இருந்துச்சு. மற்ற கரண்ட்டு மற்றபடி ரெஸ்ட் ரூம் எந்த ஒரு ஃபெசிலிட்டியாக இருந்தாலும் நல்லா இல்லை, எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஸோ அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட விசாரிக்கும் போது மசூதி போனால் அங்கே நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சாப்பாடு இருக்குது, எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணி தராங்க. ஸோ நம்ம அங்கே போனால் நம்மளுக்கு வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும், நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்கள கேட்டு தான் சரி அங்கே போனால் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்தேன். பட் வந்து பார்த்ததுக்கப்புறம் இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கா அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்தேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் மார்னிங் வந்தேன், நேற்று நைட்டும் வந்தேன், ஃபுட் சாப்பிட்டேன், மறுபடியும் போயிட்டு மறுபடியும் நம்ம அங்கேயே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் மறுபடியும் வந்தேன் மசூதிக்கு. வந்ததுலேருந்து கரெக்டு மத்தியானத்துக்கு சாப்பாடு, ரெஸ்ட் ரூம் சம்திங் எல்லாம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
இது எப்படி இப்போ உங்கள மாதிரி ஒரு இப்போ வொர்க்கிங் உமனுக்கு இந்த மாரி இந்த சிச்சுவேஷன்ல நெறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க ஏதாவது சொல்லியிருப்பாங்க. நீங்க பார்த்த வரைக்கும் எப்படி இருக்கு அவங்க இந்த மாரிப்பட்ட ஒரு
நான் பார்த்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, இப்போ வந்தவங்க எல்லாருமே வேற வேற ஊர்ல இருந்து இங்க வந்து ஸ்டே பண்றவங்க. அவங்க சொல்ற விஷயம் எல்லாம் என்னன்னா, நான் நைட் ஃபுல்லா இருந்து சாப்பிடல, ஆனா இங்க மசூதி வந்ததுக்கு அப்புறம் நல்லா சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சார்ஜ் போடுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு.
உங்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்குது?
பாதுகாப்புன்னு எப்படி சொல்றது, மசூதினாவே நம்மளுக்கு பாதுகாப்பு தான்.
பள்ளிவாசலில்
பட் இங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஐ மீன் ஜென்ஸ் உள்ள வரல இல்லையா, ஏன்னா ரெண்டு பேரும் தனித்தனியா தான் இருக்கு. ஸோ கேர்ள் லேடிஸ் மட்டும்தான். ஸோ நல்லாவே இருக்கு, நீட்டா.
We came here for a project work. We just came on Sunday. So when we came, it full rain started and it was very difficult. We are staying in a hostel nearby where there is no proper power, water and food. So while we are coming, while we are roaming on the roads, we know that someone told us that here we have a mosque where they are serving food and where they are allowing. First of all, it is very surprising for us because they allowed girls inside the mosque, where in our state we never saw any girl entering into the mosque. And it was first of all it was very surprising for us. And after entering here, they treated us very well. They gave shelter and they gave power, charges, and they provided nice food. The food was very nice, and the situation here was very worst. And this is our first time experiencing the cyclone, which is very severe, and we couldn't even step out of our hostel till some time. So yeah, this was a very nice experience which we never saw in any other religious places. We liked it, and it was very helpful for us whole day. We came in the morning here, until now we are staying here. We are waiting for the food, and we are utilizing the washrooms. Even washrooms in our hostel where we are staying is very dirty and not clean. And after coming here, the washrooms, even washrooms are very clean, and even every single person here is very encouraging and supportive and helping us to stay here and to survive here.
Was it very when you first came here, did you have any apprehension like you are going to like and how was it like, how were you?
It was very comfortable here. We didn't feel like we are going to some. It was very comfortable here. They treated us very well. They made us feel very comfortable here.
How do you feel about like such kind of initiatives? Like do you
It is very good initiative. Even one person spoke with us and he told how all activities are going on here, how they are serving the needy people, how they are even providing education, it seems. We felt very happy knowing that, and even we wanted this thing to happen even in our state, because this is very good initiative that they are taking of the needy people, and it is very good initiative. We are very surprised of it.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.